மூவேந்தர்களான சேரர், சோழர், பாண்டியர் பல்வேறு காலகட்டங்களில் தங்களுக்குள் பகையுணர்வு கொண்டு கடும்போர் புரிந்திருந்து எதிரிகளாய் இருந்திருந்தாலும் வேறுபல காலகட்டங்களில் ஒற்றுமையாய் தங்களுக்குள் திருமண உறவு கொண்டு உறவினர்களாயும் நட்பு பாராட்டி நண்பர்களாயும் இருந்துள்ளனர். சேரப் பேரரசன் இமயவரம்பன் நெடுஞ்சேரலாதனின் மனைவியும் சேரன் செங்குட்டுவன் மற்றும் இளங்கோவடிகளின் தாயுமான ஆதிமந்தி மணக்கிள்ளி என்ற நற்சேனை சோழப் பேரரசன் இரண்டாம் கரிகாலனின் மகள். பாண்டிய பேரரசன் ஒல்லையூர் தந்த பூதப்பாண்டியனின் மனைவியான பெருங்கோப்பெண்டு சேரப் பேரரசன் உதியன் சேரலின் மகளும் இமயவரம்பன் நெடுஞ்சேரலாதனின் தமக்கையுமாவர். முதலாம் பராந்தகச் சோழனின் மனைவியான கோதை பிராட்டியார் சேர மன்னனின் மகள். சோழன் கண்டராதித்தனின் மனைவியான வீரநாராயணி பாண்டிய பேரரசனின் மகள். மதுராந்தக சோழனின் மனைவி சேர அரச குடும்பத்து இளவரசி. சுந்தர சோழனின் மனைவி மற்றும் பேரரசன் ராஜராஜ சோழனின் தாய் வானவன் மாதேவியான சேர அரச குடும்பத்து இளவரசி. ராஜராஜ சோழனின் மனைவி மற்றும் பேரரசன் ராஜேந்திர சோழனின் தாய் வானவன் மாதேவியான சேர அரச குடும்பத்து இளவரசி. பேரரசன் ராஜேந்திர சோழனின் மனைவியரில் ஒருவர் வானவன் மாதேவியான சேர அரச குடும்பத்து இளவரசி. மூவேந்தர்களில் சிலர் உறவினர்களாக மட்டுமல்லாமல் சிறந்த நண்பர்களாகவும் விளங்கியுள்ளனர்.
செல்வக்கடுங்கோ வாழியாதனின் தந்தையும் சேரப் பேரரசனுமான அந்துவன் சேரல் இரும்பொறையும் சோழப் பேரரசன் முடித்தலை கோப் பெருநற்கிள்ளியும் சிறந்த நண்பர்கள். சோழப் பேரரசன் ஆதித்த சோழனும் சேரப் பேரரசன் கோகந்த ரவி எனப்பட்ட தாணுரவியும் சிறந்த நண்பர்கள். சேரப் பேரரசன் சேரமான் மாரிவெண்கோவும் பாண்டிய பேரரசன் கானப்பேரெயில் தந்த உக்கிரப் பெருவழுதியும் சோழப் பேரரசன் இராசசூயம் வேட்ட பெருநற்கிள்ளியும் உற்ற நண்பர்களாக இருந்துள்ளனர். மேலும் மூவேந்தர்கள் ஒருவருடன் ஒருவர் அணி சேர்ந்து போர் நிகழ்த்திய வரலாறுகளும் உண்டு. உறவு, நட்பு, போர், அரசியல் தேவைகளுக்காக மூவேந்தர்களும் ஒருவர்க்கொருவர் சந்தித்துப் பேசி முடிவுகள் எடுக்க கூடுவதென்பது இன்றியமையாததாய் இருந்தது. இதனை முரசு முழங்கு தானை மூவருங்கூடி அரசவை இருந்த தோற்றம் போல போன்ற சங்க இலக்கிய பாடல் வரிகளால் அறியலாம். இதற்காக வேணாட்டில் இருந்த தலைநகர் வஞ்சியில் இயற்கை எழில் நிறைந்த ஒரு இடத்தை தேர்வு செய்து அங்கு ஒரு ஊரை உருவாக்கி தேவையான அரச மாளிகைகள், மண்டபங்கள் மற்றும் வசதிகள் அமைத்து அந்த ஊருக்கு மூவர்புரம் என்று பெயரிட்டிருந்தார்கள் சேரர்கள். காலங்கள் பல கடந்து சங்க காலத்து மூவர்புரம் அழிந்து போயிருந்தாலும் பல ஆயிரம் வருடங்கள் பழமையான அந்த ஊரின் பெயர் மட்டும் இன்றும் மூவர்புரம் என்றே நிலைத்திருக்கிறது. சோழ, பாண்டிய பேரரசர்கள் புடைசூழ வருகையும் அவர்களது காவல் படையினர் மற்றும் சேர காவல் படையினரின் கண்காணிப்புமாய் பரபரப்பாய் இருந்த மூவர்புரம் இன்று இவ்வாறாக மாறியுள்ளது.
உலகம் முழுவதும் அன்றும் இன்றும் அயல்நாட்டு அதிபதிகள், முக்கிய தலைவர்கள் போன்றவர்கள் விருந்தினராக வரும்போது ஆடல் பாடல் நிகழ்ச்சிகளால் அவர்கள் மகிழ்விக்கப்படுவதுண்டு. பண்டைய தமிழ்நாட்டின் பேரரசர்களும் வேந்தர்களும் இதற்கு விதிவிலக்கானவர்கள் அல்ல. சேரன் செங்குட்டுவன் இமயம் சென்ற போதும் நீலகிரி மலையில் தங்கியிருந்த போதும் நாடக மடந்தையரும் காரிகைகளும் நாட்டிய மகளிரும் அவர் படையுடன் சென்றதை சிலப்பதிகாரம் வாயிலாக அறியலாம். மூவர்புரத்தில் சேரர்களின் விருந்தினர்களாக வந்து போகும் பாண்டிய பேரரசர்களையும் சோழ பேரரசர்களையும் அவர்களது சுற்றத்தினரையும் தளபதிகளையும் மகிழ்விக்க நாட்டிய மகளிரும் நாடக மடந்தையரும் காரிகைகளும் இருந்தனர். அவர்கள் தங்கியிருக்க வசதிகளுடன் ஒரு ஊரை உருவாக்கி அந்த ஊரை குட்டியடப்பு என்று அழைத்திருந்தார்கள் சேரர்கள். வேணாட்டில் இளம் ஆண்களை குட்டன் என்றும் பெண்களை குட்டி என்றும் செல்லமாக அழைப்பது வழக்கம். காலங்கள் பல கடந்து சங்ககாலத்து குட்டியடப்பு அழிந்து போயிருந்தாலும் பல ஆயிரம் வருடங்கள் பழமையான அந்த ஊரின் பெயர் மட்டும் இன்றும் குட்டியடப்பு என்றே நிலைத்திருக்கிறது. நாட்டிய மகளிரும் நடக மடந்தையரும் காரிகைகளும் தங்கியிருந்து காவல் வீரர்களின் கண்காணிப்புமாய் பரபரப்பாய் இருந்த குட்டியடப்பு இன்று இவ்வாறாக மாறியுள்ளது.